மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் நாற்பத்தி ஆறு, மணல் திட்டுக்கள். ஆயத்து ஒன்று முதல் முப்பத்தைந்து வரை. ஹா மீம். பயபக்தியாளர்களுக்கு இது உயிரளிப்பதாகும். இந்த ஞானம் யாவரையும் மிகைத்தோனும் ஞானமிக்கோனுமாகிய அல்லாவிடமிருந்தே இறக்கி அருளப்பட்டது. வானங்களையும் பூமியையும் இவை இரண்டிற்கும் இடையே உள்ளவற்றையும் உண்மையையும் ஒரு குறிப்பிட்ட தவணையையும் கொண்டு அல்லாமல் நாம் படைக்கவில்லை. ஆனால் நிராகரிப்பவர்களோ தங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்பட்டதை புறக்கணிப்பவர்களாகவே இருக்கின்றார்கள். நீங்கள் அழைக்கும் அல்லாஹ் அல்லாதவற்றை கவனித்தீர்களா? பூமியிலுள்ள எதை அவை படைத்துள்ளன? அல்லது அவற்றுக்கு வானங்களில் ஏதாவது பங்குண்டா என்பதை எனக்கு காண்பியுங்கள். நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இதற்கு முன்னே உள்ள ஒரு வேதத்தையோ அல்லது அறிவு ஞானங்களில் மிஞ்சிய ஏதேனும் பகுதியையோ என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று நீர் கூறுவீராக. இறுதி நாள் வரை தனக்கு பதில் கொடுக்கப்பட மாட்டாத அல்லாஹ் அல்லாதவைகளை அழைப்பவர்களை விட வழிகெட்டவர்கள் யார்? தாங்கள் அழைப்பதையே அவர்கள் அறிய முடியாது. அன்றியும் மனிதர் ஒன்று கூட்டப்படும் சமயம் இவர்கள் அவர்களுடைய பகைவர்களாக இருப்பார். அவர்கள் தங்களை வழிபட்டுக் கொண்டிருந்ததையும் நிராகரித்து விடுவார். மேலும் நம்முடைய தெளிவான ஞானங்கள் அவர்களுக்கு அத்தாட்சிகளாக காண்பிக்கப்பட்டால் தங்களிடம் வந்த அந்த உண்மையை நிராகரித்து விட்டார்களே, அவர்கள் இது தெளிவான சூனியமே என்றும் கூறுகிறார்கள். அல்லது இதனை அவர் இட்டு கட்டி கொண்டார் என்று அவர்கள் கூறுகின்றனர்களா? நீர் கூறுவீராக, நான் இதை இட்டு கட்டி கொண்டிருந்தால் அல்லாவிடமிருந்து எனக்காக எதற்கும் நீங்கள் சக்தி பெற மாட்டீர்கள். நீங்கள் இதை பற்றி என்ன கூறுகிறீர்களோ அதை அவன் நன்கு அறிவான். எனக்கும் உங்களுக்கும் இடையே அவனே போதுமான சாட்சியாக இருக்கின்றான். அவன் மிகவும் மன்னிப்பவன், மிக்க கருணையுடையவன்.
தூதர்களில் நான் புதிதாக வந்தவன் அல்லன். மேலும் என்னை பற்றியோ உங்களை பற்றியோ என்ன செய்யப்படும் என்பதை நான் அறிய மாட்டேன். எனக்கு என்ன வஹியாக அறிவிக்கப்படுகிறதோ அதை தவிர நான் பின்பற்றுவதில்லை. தெளிவாக அச்சமூட்டி எச்சரிப்பவனே அன்றி நான் வேறில்லை என்று நீர் கூறும். இது அல்லாவிடமிருந்து வந்திருக்கிறது. இஸ்ராயேல் மக்களில் ஒரு சாட்சியானவர் இது போன்றதுதான் என்பதில் சாட்சியம் கூறி நம்பிக்கை கொண்டிருக்கும் போது இதனை நீங்கள் நிராகரித்து பெருமையடித்துக் கொண்டால் நீங்கள் கவனித்தீர்களா என்று நீர் கூறுவீராக. நிச்சயமாக அல்லாஹ் அநியாயக்கார சமூகத்தாருக்கு நேர் வழி காட்ட மாட்டான். நிராகரிப்பவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களை பற்றி, இது நல்லதாக இருந்தால் இவர்கள் எங்களை விட அதன்பால் முந்தியிருக்க மாட்டார்கள் என்று கூறினார்கள். மேலும் அவர்கள் இதை கொண்டு நேர் வழி பெறாதபோது இது முன்னோர்களின் கட்டுக்கதை என கூறுவார்கள். இதற்கு முன்னர் மூசாவுக்கு அளிக்கப்பட்ட வேதம் ஒரு நேர் வழிகாட்டியாகவும் அருளாகவும் இருந்தது. இந்த வேதம் மெய்யாகவே அரபி மொழியில் உள்ளதாகும். இது அநியாயம் செய்வோரை அச்சமூட்டி எச்சரிப்பதற்காகவும் நன்மை செய்பவர்களுக்கு நற்செய்தியாகவும் இருக்கின்றது. நிச்சயமாக எவர்கள் எங்கள் இறைவன் அல்லாவே என்று கூறி பிறகு அதிலேயே நிலைத்து நிற்கிறார்களோ அவர்களுக்கு பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். அவர்கள்தாம் ஸ்வர்க்கவாசிகள். அதில் அவர்கள் நன்மை செய்து கொண்டிருந்ததற்கு கூலியாக அதில் அவர்கள் என்றென்றும் தங்குவார்கள். மனிதனுக்கு தன் பெற்றோருக்கு நன்மை செய்யும்படி உபதேசம் செய்திருக்கின்றோம். அவனுடைய தாய் வெகு சிரமத்துடனேயே அவனை சுமந்து வெகு சிரமத்துடனேயே அவனை பெற்றெடுக்கின்றாள். அவனை சுமப்பதும் அவனுக்கு பால் குடி மறக்கச் செய்வதும் முப்பது மாதங்களாகும். அவன் வாலிபமாகி நாற்பது வயதை அடைந்ததும், இறைவனே, என் மீதும் என் பெற்றோர் மீதும் புரிந்த அருட்கொடைகளுக்காக நன்றி செலுத்தவும் உன்னுடைய திருப்தியை அடையக்கூடிய நல்ல செயல்கள் செய்யவும் எனக்கு அருள் செய்வாயாக. என்னுடைய சந்ததியையும் நன்மையானவர்களாக சீர்படுத்தி அருள்வாயாக.
நிச்சயமாக நான் உன் பக்கமே திரும்புகின்றேன். அன்றியும் நான் சமாதானத்தை நிலை நிறுத்துபவர்களில் நின்றுமுள்ளவனாக இருக்கின்றேன் என்று கூறுவான். சுவனவாசிகளான இவர்கள் செய்தவற்றில் அழகான நன்மையானவற்றை நாம் அங்கீகரித்துக் கொண்டு இவர்களின் தீவினைகளை பொறுப்போம். இவர்களுக்கு அளிக்கப்பட்டிருந்த வாக்குறுதி உண்மையான வாக்குறுதியாகும். ஆனால் தன் பெற்றோரை நோக்கி, சிச்சி, உங்களுக்கு என்ன நேர்ந்தது? நான் உயிர்ப்பித்து எழுப்பப்படுவேன் என்று நீங்கள் என்னை பயமுறுத்துகின்றீர்களா? திடமாக எனக்கு முன்னர் எத்தனையோ தலைமுறையினர் சென்றுவிட்டனரே என்று கூறியவனை பாதுகாக்கும் பொருட்டு அவ்விருவரும், உனக்கென்ன கேடு, நம்பிக்கை கொள்வாயாக, நிச்சயமாக அல்லாவின் வாக்குறுதி உண்மையானது என்று அல்லாவிடம் உதவி தேடுகிறார்கள். அதற்கு அவன், இவையெல்லாம் முன்னுள்ளவர்களின் கட்டுக்கதைகளே அன்றி வேறில்லை என்று கூறுகின்றான். இத்தகையோரின் நிலையோ இவர்களுக்கு முன்னே சென்று போன ஜின்கள் மனிதர்கள் கூட்டத்தினரில் எவர்களுக்கு எதிராக வாக்கு மெய்யாக உறுதியாகிவிட்டதோ அது போன்றதுதான். நிச்சயமாக இவர்கள் நஷ்டவாளிகளாகிவிட்டனர். அன்றியும் ஒவ்வொருவருக்கும் அவரவர் செய்த செயல்களுக்கு தகுந்த நிலைகள் உண்டு. ஆகவே அவர்கள் தங்கள் செயலுக்குரிய கூலியை பூரணமாக பெறுவதற்காக ஆகவே அவர்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். அன்றியும் நெருப்பின் முன் நிராகரிப்பவர்கள் கொண்டு வரப்படும் நாளில் உங்கள் உலக வாழ்வின் போதும் உங்களுக்கு கிடைத்திருந்த மணமான பொருட்களையெல்லாம் வீணடித்து இன்பம் தேடினீர்கள். ஆகவே நீங்கள் பூமியில் அநியாயமாக பெருமையடித்துக் கொண்டும் வரம்பு மீறிக்கொண்டும் இருந்த காரணத்தினால் இழிவு தரும் வேதனையை இன்று நீங்கள் கூலியாக கொடுக்கப்படுகிறீர்கள். மேலும் ஆது சகோதரர் திடமாகவே அவருக்கு முன்னரும் அவருக்கு பின்னரும் எச்சரிக்கை செய்பவர்கள் வந்திருக்கிறார்கள். தம் சமூகத்தாரிடம், அல்லாஹ்வையன்றி நீங்கள் வணங்காதீர்கள், நிச்சயமாக ஒரு கடுமையான நாளின் வேதனை உங்களுக்கு வரும் என்று நான் பயப்படுகிறேன் என்று மணல் குன்றுகளிலிருந்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ததை நீர் நினைவு கூர்வீராக.
அதற்கு அவர்கள், எங்களுடைய தெய்வங்களை விட்டும் எங்களை திருப்பிவிட நீர் எங்களிடம் வந்தீரா? நீர் உண்மையாளராக இருந்தால் நீர் எதை கொண்டு எங்களை பயமுறுத்துகின்றீரோ அதை கொண்டு வாரும் என்று கூறினார்கள். அதற்கவர், ஞானம் நிச்சயமாக அல்லாவிடம்தான் இருக்கிறது. மேலும் நான் எதை கொண்டு உங்களிடம் அனுப்பப்பட்டிருக்கின்றேனோ அதையே நான் உங்களுக்கு சேர்ப்பித்து விட்டேன். எனினும் நான் உங்களை அறிவில்லாத சமூகத்தாராகவே காண்கின்றேன் என்று கூறினார். ஆனால் அவர்களோ அவர்கள் இருந்த பள்ளத்தாக்குகளை நோக்கி மேகம் வருவதைக் கண்டதும், இது நமக்கு மழையை பொழியும் மேகமாகும் என கூறினார்கள். அப்படியல்ல, இது நீங்கள் அவசரப்பட்டீர்களே அதுதான் காற்று. இதில் நோவினை செய்யும் வேதனை இருக்கிறது. அது தன் இறைவனின் கட்டளையினால் எல்லா பொருட்களையும் அழித்துவிடும். பொழுது விடிந்த போது வீடுகளைத் தவிர எதுவும் காணப்படவில்லை. இவ்வாறே குற்றம் செய்யும் சமூகத்தாருக்கு நாம் கூலி கொடுக்கின்றோம். உங்களுக்கு இங்கு எதில் வசதிகள் செய்து கொடுக்காதிருந்தோமோ அவ்வசதிகளையெல்லாம் நாம் அவர்களுக்கு திடமாக செய்து கொடுத்திருந்தோம். மேலும் அவர்களுக்கு செவிப்புலனையும் பார்வைகளையும் இருதயங்களையும் நாம் கொடுத்திருந்தோம். ஆயினும் அவர்கள் அல்லாவின் அத்தாட்சிகளை நிராகரித்துக் கொண்டிருந்த போது அவர்களுடைய செவிப்புலனும் பார்வைகளும் இருதயங்களும் அவர்களுக்கு யாதொரு பலனும் அளிக்கவில்லை. எதனை பற்றி அவர்கள் பரிகாசம் செய்து கொண்டிருந்தார்களோ அதுவே அவர்களை சூழ்ந்து கொண்டது. அன்றியும் உங்களைச் சுற்றி இருந்த ஊர்களையும் திடமாக நாம் அழித்திருக்கின்றோம். அவர்கள் மீளும் பொருட்டு நாம் பல அத்தாட்சிகளை திரும்ப திரும்ப காண்பித்தோம். நெருங்க வைக்கும் தெய்வங்கள் என்று அல்லாஹ் அல்லாதவற்றை இவர்கள் எடுத்துக்கொண்டார்களே, அவர்கள் ஏன் இவர்களுக்கு உதவி புரியவில்லை? எனினும் அவர்கள் இவர்களை விட்டும் மறைந்துவிட்டனர். அவர்களே இவர்கள் பொய்யாக கூறியதும் இட்டுக்கட்டியவையும் ஆகும்.
மேலும் நாம் உம்மிடம் இந்த குரானை செவியுறும் பொருட்டு ஜின்களில் சிலரை திருப்பியதும் அவர்கள் அங்கு வந்தபோது மௌனமாக இருங்கள் என்று சொன்னார்கள். முடிந்ததும் தம் இனத்தாரிடம் சென்று அவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தனர். கூறினார்கள், என் சமூகத்தார்களே, நிச்சயமாக நாங்கள் ஒரு வேதத்தை செவிமடுத்தோம். அது மூசாவுக்கு பின்னர் இறக்கப்பட்டிருக்கிறது. அது தனக்கு முன்னுள்ள வேதங்களை உண்மைப்படுத்துகிறது. அது உண்மையின் பக்கமும் நேர்மையான வாழ்க்கையின் பாலும் வழிகாட்டுகின்றது. எங்கள் சமூகத்தாரே, உங்களை அல்லாவின் பக்கம் அழைப்பவருக்கு பதிலளித்து அவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். அவன் உங்கள் பாவங்களிலிருந்து உங்களுக்கு மன்னிப்பளிப்பான். நோவினை தரும் வேதனையிலிருந்து உங்களை பாதுகாப்பான். ஆனால் எவர் அல்லாவின் பக்கம் அழைப்பவருக்கு பதிலளிக்கவில்லையோ அவர் பூமியில் இயலாமல் ஆக்க முடியாது. அவனையன்றி அவரை பாதுகாப்போர் எவருமில்லை. அவர்கள் பகிரங்கமான வழிகேட்டிலேயே இருக்கின்றார்கள். வானங்களையும் பூமியையும் படைத்து அவற்றின் படைப்பால் எவ்வித சோர்வுமின்றி இருக்கிறானே அல்லாஹ், அவன் நிச்சயமாக மரித்தோரை உயிர்ப்பிக்கும் ஆற்றலுடையவன். ஆம், நிச்சயமாக அவன் எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றல் உடையவன் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? மேலும் நிராகரிப்பவர்கள் நெருப்பின் முன் கொண்டு வரப்படும் நாளில் இது உண்மை அல்லவா? அதற்கவர்கள், எங்கள் இறைவன் மீது சத்தியமாக உண்மைதான் என்று கூறுவார்கள். நீங்கள் நிராகரித்துக் கொண்டிருந்ததற்காக இவ்வேதனையை அனுபவியுங்கள் என்று அவன் கூறுவான். நம் தூதர்களில் மன உறுதி கொண்டவர்கள் பொறுமையாக இருந்தது போல் நீரும் பொறுமையுடன் இருப்பீராக. இவர்களுக்காக அவசரப்படாதீர். இவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டதை இவர்கள் பார்க்கும் நாளில் அவர்கள் ஒரு நாளில் ஒரு நாளிகைக்கு மேல் இருக்கவில்லை என்று எண்ணுவார்கள். இது தெளிவாக அறிவித்துவிட வேண்டியதே. எனவே வரம்பு மீறியவர்கள் தவிர அழிக்கப்படுவார்களா? அல்ஹம்துலில்லாஹ்.